வணக்கம் மாணவர்களே. ஆறாம் வகுப்பு மூன்றாம் வகுப்பு சுற்றளவு மற்றும் பரப்பளவு இந்த பாடத்துக்கு நான் உங்களை வரவேற்கிறேன். வடிவங்களை பற்றி நீங்கள் ஏற்கனவே நிறையா படிச்சிருப்பீங்க. இந்த பாடத்தில் வடிவங்கள் சம்பந்தமாக ரெண்டு விஷயத்தை நாம் கற்றுப்போம், சுற்றளவு மற்றும் பரப்பளவு. நம்ம அன்றாட வாழ்க்கையில் நம்ம நிறைய இடத்துல இதை பார்த்துருக்கோம். ஒரு நிலத்தை சுற்றி வேலி அமைக்க, இல்லை ஒரு துணி கடையில் துணி வாங்க, இல்லை ஒரு செவுத்துக்கு பெயிண்ட் அடிக்க, இல்லைன்னா தரையில் டைல்ஸ் போட, இந்த மாதிரி பல இடங்கள்ல நாம் சுற்றளவும் பரப்பளவும் உபயோகிக்கிறோம். குறிப்பாக இந்த பாடத்தில் நம்ம கற்றுக்க போகிறது செவ்வகத்தோட சுற்றளவு மற்றும் பரப்பளவு, சதுரத்தோட சுற்றளவு மற்றும் பரப்பளவு, முக்கோணத்தோட சுற்றளவு பரப்பளவு. இதை தவிர வேறு வகையான வடிவங்களோட சுற்றளவு பரப்பளவு கண்டுபிடிக்கவும் நம்ம கற்றுப்போம். நீங்கள் ஏற்கனவே கேள்விப்பட்டிருப்பீங்க, சதுர அடி, சதுர மீட்டர், சதுர சென்டிமீட்டர், இதெல்லாம் பரப்பளவை குறிக்கும் அலகுகள். இதை பற்றியும் நம்ம தெரிஞ்சுக்கணும். சுற்றளவும் பரப்பளவும் சம்பந்தமான பல சுவாரஸ்யமான கணக்குகளோட நான் உங்களை அடுத்த பாடத்தை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.